நான் வந்து ஒரு டம்ளர் அரிசியை ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம். ஏழு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அப்போ தான் ரைஸ் வந்து நல்லா குழைவாக இருக்கும். சோறு பார்த்திங்கன்னா வேக வச்சு நல்லா பாருங்கள் குழைவாக வெந்திருக்கு. ஒரு டம்ளர் அரிசிக்கு பார்த்தீங்கன்னா நாலு டம்ளர் தண்ணி ஊற்றினேன். பாருங்கள் எவ்வளோ குழைவாக வெந்திருக்குன்னு. தயிர் சாதத்துக்கு வந்து இந்த மாதிரி குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒன்றுக்கு நாலு தாராளமாக ஊற்றிக்கோங்க. இப்படியே நீங்கள் இதுலேயே தயிர் ஊற்றுனீங்கன்னா தயிர் எவ்வளோ ஊற்றினாலும் நமக்கு வந்து பத்தாது. அதனால் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் தயிர் சேர்க்கணும். அது போல் இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஆற வச்சுட்டு அப்புறமா தயிர் சேர்த்துக்கணும். நல்லா கலந்து விட்டாச்சு. இதை ஆற வச்சுருவோம். அப்படியேவும் ஆறுனதுக்கப்புறம் தயிர் சேர்த்து தாளிச்சிக்கலாம். சாப்பாடு வந்து நல்லா ஆறிடுச்சு. நான் வந்து இதில் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து தயிர் பத்தலை அப்படின்னா நம்ம பால் காய வச்சு வச்சுருப்போம் பார்த்திங்களா, அந்த பால் ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். தயிர்லாம் சேர்க்கறதுனால உப்பு வந்து பத்தாது. அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுவோம். பாருங்கள் சூப்பராக கலந்தாச்சு. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு இன்னும் கொல கொலப்பாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா தயிராச்சும் ஊற்றி தயிர் ஊற்றுறதுக்கு பதில் நீங்கள் பால் ஊற்றிட்டிங்கன்னா மதியம் லஞ்சு சாப்பிட்றப்போ புளிப்பு வந்து கம்மியாக இருக்கும். அதனால் பால் வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. இப்போ தாளிச்சிடலாம். தயிர் சாதம் தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு உளுந்து, அடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி பாருங்கள் பொடி பொடியாக வெட்டியிருக்கேன். மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, இதை சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். ஊற்றிட்டு கலந்து விட்டுருவோம். அருமையான ஒரு கொல கொல கொலன்னு தயிர் சாதம் இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுத்து விடுங்க. மதியம் ஆனாலும் கெட்டியெல்லாம் ஆகாது. மதியத்துக்கு இருந்தாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்காக தான் நம்ம ரைஸை வந்து ஆற வச்சு இந்த மாதிரி கலந்தோம்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் கெட்டியாகாமல் அப்படியே இருக்கும். இதுவே நீங்கள் சூடாக சாதம் போட்டு கிளறி நீங்கள் டிஃபன் பாக்ஸுக்கு போட்டிங்கன்னா அந்த சூடு ஆறுனதுமே தயிர் சாதம் வந்து அப்படியே கெட்டியாயிரும். இந்த மாதிரி கொல கொலப்பாக இருக்காது. நான் வந்து இன்றைக்கி வாழைக்காய் வறுவல் பண்ணியிருக்கேன். நல்லா கரம் மசாலா, மட்டன் மசாலாலாம் போட்டு சூப்பராக ஒரு வறுவல் தயிர் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு நீங்கள் என்ன வறுவல் செய்கிறீங்க, உருளைக்கிழங்கு இல்லை கா கோவக்காய், கத்திரிக்காய், இந்த மாதிரி எந்த வறுவலாக இருந்தாலும் நீங்கள் நல்லா காரசாரமாக செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் நான் தயிர் சாதத்துக்கு வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆற வச்சு தயிர் போட்டு கிளறுங்க. அப்போ வந்து ரொம்ப நேரத்துக்கு அந்த தயிர் சாதத்தோட அந்த கொல கொலப்பு அப்படியே இருக்கும். அதனால் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக போட்டு கிளறாமல் ஆறுனதுக்கப்புறம் கிளறி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.